அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா, ஆடும் வரை ஆடிவிட்டு அள்ளி விழி மூடம்மா, அத்தை மடி மெத்தையடி. அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா, ஆடும் வரை ஆடிவிட்டு அள்ளி விழி மூடம்மா, அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா, ஆடும் வரை ஆடிவிட்டு அள்ளி விழி மூடம்மா, அத்தை மடி மெத்தையடி. மூன்றாம் பிறையில் தொட்டில் கட்டி முல்லை மல்லிகை மெத்தையிட்டு, மூன்றாம் பிறையில் தொட்டில் கட்டி முல்லை மல்லிகை மெத்தையிட்டு, தேன் குயில் கூட்டம் பண்பாடும், மான் குட்டி கேட்டு கண் மூடும், இந்த மான் குட்டி கேட்டு கண் மூடும். உம் அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா, ஆடும் வரை ஆடிவிட்டு அள்ளி விழி மூடம்மா, அத்தை மடி மெத்தையடி.
வேறோர் தெய்வத்தை போற்றவில்லை, வேறோர் தீபத்தை ஏற்றவில்லை. வேறோர் தெய்வத்தை போற்றவில்லை, வேறோர் தீபத்தை ஏற்றவில்லை. அன்றோர் கோயிலை ஆக்கி வைத்தேன், அம்பிகையாய் உன்னை தூக்கி வைத்தேன். அதில் அம்பிகையாய் உன்னை தூக்கி வைத்தேன். உம் அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா, ஆடும் வரை ஆடிவிட்டு அல்லி விழி மூடம்மா. அத்தை மடி மெத்தையடி.
என்னம்மா மீனாட்சி உன்னை சரியா வேலை வாங்குறாப்புல இருக்கு.
வேலையா? இப்ப அவளுக்கு எல்லாருமே தெரிஞ்சு போச்சுன்னா. ஆமா, தாத்தா எங்கன்னு கேட்டா நம்ம அப்பாவை கை காட்டுறா.
அப்படியா?
ஆமா, இப்ப என்ன காட்ட சொல்ல பாக்குறியா?
எங்க எங்க எங்க?
சரி சரி, நாடகத்துக்கு நேரமாச்சு, வாங்க போலாம்.
இரு குழந்தை எப்படின்ட்டு அது பாப்போம். எங்கம்மா உன்னை காமிக்க சொல்லு.
எம்மாடி, அத்தை இங்க காமி பாப்போம்.
என்னது அத்தை எங்கன்னா உன்னை கையை காமிக்குது? அப்ப அதத்தான் அம்மா நினைச்சுக்கிட்டு இருக்காளோ?
நினைக்கும் இல்ல.
எங்க பாப்போமே, அதை கூப்பிடு பாப்போம்.
அம்மா வாம்மா கண்ணா, நான் தான் அம்மா.
போம்மா போம்மா.
ம் நடக்குமா?
வாம்மா, அம்மாட்ட வாம்மா, அம்மாட்ட வா, வாடினா.
எங்க? ம் நம்ம நாடகத்துக்கு போலாம், நீ போ நீ போ. நான் தான் சொன்னானே, அது அதத்தான் அம்மான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு.